அன்பார்ந்த நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. இவ்வாறு மூன்று பெயர்ச்சிகள் நடக்கும் ஆண்டு இரண்டு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறையே நிகழும். மற்றபடியாக பார்க்க போனால் ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது பொதுவாக இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அல்லது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இவ்வாறே நடைபெறும். பொதுவாக பார்க்க போனால் இந்த மூன்று பெயர்ச்சிகளால் பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான அறுபது சதவீத அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் நாற்பது சதவீத பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மற்றபடி இதை முழுவதும் நூறு சதவீதம் நடக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மூன்று பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இருக்கும் அவரவர்கள் சாதகங்களுக்கு எந்த இடத்தில் அமையப்பெறுகிறார்கள் என்பதை வைத்து அவர்களுக்கு நற்பயன்களையும் தடங்கல்களையும் ஏற்படும் சில தட்டுப்பாடுகளையும் உண்டு பண்ணும். இந்த பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். இரண்டு கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய ஆறு ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற ஆறு ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் ஆறு பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற ஆறு ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற ஆறு ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும்.
மிதுன ராசியை பற்றி இன்று பார்ப்போம். மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் இருந்தும், ஒன்பதாம் இடம் வரையிலும் இதுவரையிலும் இருந்தும் அவர்கள் அஷ்டம் சனியில் எவ்வாறு கஷ்டப்பட்டார்களோ, எவ்வாறு சிரமப்பட்டார்களோ அந்த அளவை விட அதிகமான அளவை ஒன்பதாம் இடத்திலிருந்த சனியின் காலத்தில் கூட அனுபவித்துத்தான் இருக்கின்றார்கள். எப்படா நமக்கு நல்ல நேரம் வரும், நல்ல காலம் வரும் என்று இருந்தவர்களுக்கு தற்போது ஒரு நல்ல ஒரு நிலைமையும் நல்ல ஒரு வெளிச்சத்தையும் காமிக்கின்றது இந்த சனிப்பெயர்ச்சியானது. சனிப்பெயர்ச்சி பத்தாம் இடத்திற்கு கர்மஸ்தானத்திற்கு வருகின்றது. அப்படி வந்தால் வருவதால் இந்த ஒன்பதாம் இடத்திலிருந்து விலகும் கர்மத்தாலும் ஜென்ம ராசிக்கு குரு வருவதாலும் மற்ற ராகு கேது பெயர்ச்சியினாலும் இவர்களுக்கு மிக ஒரு நன்மையும் அபரிமிதமான ஒரு அதிர்ஷ்டமும் நல்வழியும் கிடைக்கின்றது. இதுவரையிலும் திக்கற்றிருந்த மிதுனராசி நேயர்களுக்கு தற்போது நல்ல ஒரு வழியையும் நல்ல ஒரு உணர்வையும் உண்டு பண்ணும். இவர்களுக்கு இதுவரையிலும் என்ன செய்வதென்றே தெரியாத நிலையில் இருந்த மிதுனராசி நேயர்கள் தற்போது நல்ல ஒரு வழியை காட்டுவதாக இந்த பிறப்புகள், இந்த பெயர்ச்சிகள் அமைகின்றது. இவர்கள் நல்ல ஒரு தொழிலையும் நல்ல ஒரு வாய்ப்பையும் பெறுவார்கள். அந்நிய தேசங்களுக்கு செல்லும் ஒரு பெரிய வாய்ப்பை பெறுவார்கள். மேலும் இவர்களுடைய உறவினர்கள், பிரிந்தவர்கள் எல்லாம் வரும் காலத்திற்கு இவர்களுக்கு மிகவும் உற்ற துணையாக இருப்பார்கள். இவர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியும் நல்ல நிலையிலேயே உள்ளது.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி பாடங்கள் படிப்பவர்கள், கல்லூரிகளில் படிப்பவர்களுக்கு மிக ஒரு நல்ல காலமாகவே அமைகின்றது. அதே போன்று திருமணம் ஆகாது இதுவரையிலும் இருந்த அனைத்து வரன்களையும் பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை பெறுவார்கள். இவர்களுக்கு நல்ல இடங்களில் திருமணம் நிச்சயிக்கப்படும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மேலும் இவர்கள் இதுவரையிலும் உடம்பு ரீதியாகவும் மனது ரீதியாகவும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். முன்னேற்றத்துக்கு வழியே இல்லையா என்ற நிலையிலேயே இவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, சனிப்பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி மிகவும் போனஸாக, மிகவும் நன்று நல்லது செய்யக்கூடியதாக அமைந்துள்ளது. இது அவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளையும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் உண்டு பண்ணும். அதன் மூலம் அவர்கள் எப்படி இவ்வாறு நிகழ்ந்தது, இவ்வளவு அதிசயம் எப்படி நிகழ்ந்தது என்ற அளவிற்கு நல்ல ஒரு பயிற்சியாகவே இவர்களுக்கு அமைகின்றது. மேலும் இவர்களுக்கு குரு, சனி, கேது, ராகு நான்கும் நல்ல இடத்திலே அமைந்துள்ளது. சனியை பொறுத்தவரையிலும் பத்தாம் இடத்திற்கு வந்தாலும் அது இவர்களுக்கு குரு ஜென்மத்திற்கு வருவதால் முழு பலம் பெற்று நன்மையை அளிக்கக்கூடிய இடத்திற்கே வருகின்றது. ஆகவே இவர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கின்றது. ரிஷப ராசிக்கு அடுத்தபடியாக மிகவும் பெரிய ஒரு நன்மையும் பேர் ஆதரவையும் பெறக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்களாக இந்த பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். இவர்களுடைய உத்தியோகமும் இவர்களுடைய அந்தஸ்தும் இந்த பெரிய இந்த காலகட்டத்தில் மிகவும் உயர இருக்கின்றது. இவர்கள் இந்த காலத்தை வெறும் பொன் மழை பொழியும் இடம் என்று கருதி இந்த பரப்பை, இந்த பெயர்ச்சியை மிகவும் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள் மற்றும் ஆன்மீக தரிசனங்கள் செல்வதற்கும், வெளிநாடு செல்வதற்கும் மற்றும் பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேர்வதற்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். மற்றும் குழந்தைகளுக்கு திருமணம் ஆக வேண்டியது இருந்தால் இந்த நல்ல நேரத்தில், இந்த நல்ல பெயர்ச்சியில் அவர்களுக்கு நல்ல இடங்களில் வரனமைந்து நல்ல இட நல்ல திருமணத்தை நிகழ்த்துவார்கள். வீடு இடங்கள் வாங்க வேண்டியது, பூர்வீக சொத்துக்களில் இல்லங்கள் இருந்தால் அது விலகுவது மற்றும் வழக்கு வாய்தா வாய்தாக்களிலும் வழக்கு விவகாரங்களிலும் பிறருக்கு பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைந்து ஒரு தீர்வுக்கு வரும், ஒரு முடிவுக்கு வரும். ஆகவே இவர்கள் இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சியை மையமாக கொண்டு இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காரியங்கள் நிகழ இருப்பதால் இவர்கள் இதை நன்கு பயன்படுத்தி எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அனைத்தும் பெற்று இவ்வளவு நாட்கள் இரண்டு பீரியடு, ஒரு பீரியடுன்னு சொல்ல முடியாது, அஷ்டம சனி எவ்வாறு இருந்ததோ அதே போல் ஒன்பதாம் இடத்திலும் அவர்கள் ஒரு பெரிய பயனை அடையவில்லை. அதை இவர்கள் நல்ல விதமாக பெறுவார்கள் என்பது எந்த ஐயமும் இல்லை. இதை நன்கு பயன்படுத்தி மிதுன ராசிக்காரர்கள் மேல்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி வைக்கின்றேன். வணக்கம்.